ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நமக்கு வந்து ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துட்டு ஒரு கால்குலேஷனில் இருக்குது. அதில் மிக முக்கியமானது ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை இப்போ நம்ம சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரியுது. ஏன்னா இப்போ இருக்கிற நேரத்தில் நமக்கு ஃப்ளைட், அதாவது ஏர்லைன்ஸ் யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்லைன்ஸ் வந்து கேன்சலேஷன் நடந்து அதோட அதர் இதில் போகும்போது டிக்கெட் சார்ஜஸ் வந்துட்டு உடனே அதிகம். அதாவது ஒரு 10,000 ரூபாய் இருக்கிற டிக்கெட்டெல்லாம் ஒரு 50,000 1 லட்சம் மாறிடுச்சு அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. அப்போ அதையே வந்து நம்ம ஆப்ஷன்ஸ் ட்ரேடில் நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ணி சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரியும் அப்படின்னு தெரியுது. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பான நீட், அது பயன்படுத்தி ஆகணும், தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற நேரத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, டிக்கெட் சார்ஜஸை வந்துட்டு அப்படியே ஹைக் பண்ணுறாங்க. அதுபோல் இங்கே ஆப்ஷன்ஸ் ட்ரேட் அப்படிங்கிறது ஒரு ஹெட்ஜ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எதிர்பாராமல் எனக்கு நஷ்டம் வந்துடுமோ அப்படிங்கிற எப்பெல்லாம் ஐயம் வருதோ அப்போ ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு முற்படுவாங்க. அந்த மாதிரி ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் வந்துட்டு அப்படியே ரைஸ் ஆகும். இதைத்தான் நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பேஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். அப்போ இதை வந்துட்டு நம்ம டிசம்பர் 5ஆம் தேதியோட டேட்டாவை வச்சு இப்போ நான் வந்துட்டு சொல்கிறேன். அதில் 26,200 கால் புட் வந்துட்டு நமக்கு 81 ரூபா அண்ட் 75 ரூபாயில க்ளோஸ் ஆயிருக்கு. இதோட ஆவரேஜ் நம்ம எடுத்துட்டா 78 ரூபான்னு வரும். இப்போ நமக்கு அடுத்த நாள் வர்த்தகத்தில் ஒரு பெரிய ஏதாச்சும் ஒரு எதிர்பாராம ஒரு நியூஸ் வருது, இல்லைன்னா ஏதாச்சும் நம்ம வந்து பயப்படுற அளவுக்கு நியூஸ் வருதுன்னா அப்போ எல்லாருமே ஒரு ஹெட்ஜ் பண்ணுறதுக்காக உள்ள வராங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஏடிஎம்மோட கால் புட்டோட ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ இந்த செல் அடிச்சவங்களுக்கு என்ன ஆகும்னா அது பெரிய லாஸாக வரும், பை பண்ணவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் வந்துடும். அப்போ இது 78 ரூபா சொன்னா 26,200 கால் புட்டோட ப்ரைஸ் 78 ஆவரேஜ் பண்ணோமா, இது ப்ரைஸ் வந்து அப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இம்ப்ளைடு வாலிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இதுவே 78ல இருந்து டவுன் ஆகுது அப்படின்னா அந்த இம்ப்ளைடு வாலிட்டி டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு நியூஸ் பேஸ்டு இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ முன்கூட்டியே நமக்கு ஒரு நியூஸ் தெரிஞ்சாலும் இந்த இம்ப்ளைடு வாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், எதிர்பாராம நமக்கு ஒரு நியூஸ் தெரிஞ்சாலும் அது உடனே அது ரிஃப்ளெக்ட் ஆகும்போது இன்க்ரீஸ் ஆகும். இது ஆட்டோமேட்டிக்காக எப்படி இருந்தாலும் நியூட்ரல், அந்த நியூஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நியூட்ரல் ஆயிடணும். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம்.